நமக்கு கிடைத்தது கிடைப்பதை கொண்டு பெருமை, இழந்ததை கொண்டு வருத்தம், இதுக்கு இடைப்பட்ட நிலை.
அமைதியாக இருக்குது, வாழ்ந்துட்டு இருக்குதுன்னு அர்த்தம். நீங்கள் வாழவே இல்லை, நின்றுட்டீங்கன்னு அர்த்தம். எதிர்காலத்தை மனசில் கொண்டு நின்றுடுறீங்க, கடந்த காலத்தை மனசில் கொண்டு நின்றுறீங்க. அவர்கள் உயிரோடு இருப்பவர்கள் அல்ல, இறந்தவர்கள்னு சொல்கிறாங்க. உயிரோடு இருப்பவர்கள் இப்போ ப்ரெசென்ட்டில் நீங்கள் இருக்கிறீங்க, கவலையும் இல்லை, உங்களுக்கு பயமும் இல்லை. அது இல்லைன்னு அர்த்தம் இல்லை, அது உங்களுக்கு நீங்கள் பொருட்படுத்தலை. இறைவன் மீது அமைதி கொண்டவர்களாக இருக்கிறீங்கன்னு அர்த்தம். அதாவது நன்மையின் மீது நம்பிக்கை கொண்ட இறைவன் இறைவன் சொன்னால் நன்மை நன்மைன்னு அர்த்தம். நன்மைக்கு எந்த ஒரு வழிமுறையும் இல்லை. அதாவது நீ கொடுத்த உருவங்கள் இல்லை. கடவுளால் பிரித்து வச்சுருக்கோம் இல்லையா? நம்ம கடவுளாக பிரித்து வச்சுருக்கோம், கடவுளுடைய வீடுன்னு சொல்லி பிரித்து வச்சுருக்கோம். ஆனால் நன்மைக்கு எதுவும் இல்லை, நல்லது அவ்வளோதான். அது யாருக்குன்னு இல்லை, எல்லாருக்கும் நல்லது வேணும் இல்லையா? ஆனால் நல்லதுக்கு நீங்கள் உருவம் கொடுத்து பிரித்து வச்சுட்டீங்க. இந்த நல்லதெல்லாம் எங்களுக்கு, எங்கள் ஊருக்கு, எங்கள் ஜாதிக்கு, எங்கள் மதத்துக்கு அப்படி பிரித்து வச்சுக்கிட்டீங்க. நல்லதுக்கு உருவம் கிடையாது. வழங்கிக்கிட்டிங்கன்னா மனுஷனாக வாழ்கிறோன்னு அர்த்தம். இல்லைன்னா நம்ம மனித உருவத்தில் பிரிவுகளை ஏற்படுத்தி அப்புறம் பிரிவுக்கு பிரிவுக்கு சண்டை வருது, அதுக்கு சமாதானம் பண்ணணும்னு நீங்களா ஒரு பிரிவை உண்டு பண்ணுறவங்களும் நீங்கள் தான், அதனால் வரக்கூடிய பிரச்சனையை உண்டு பண்ணுறவங்களும் நீங்கள் தான், இப்போ சமாதானத்தை ஏற்படுத்துறேன்னு சொல்கிறவங்களும் நீங்கள் தான். தொட்டிலையும் ஆட்டுறீங்க, பிள்ளையும் கிள்ளி விடுறீங்க. தொட்டில் ஆட்டுற மட்டும் தான் நான் சொல்கிறீங்க, வெளியே சொல்லும்போது கிள்ளினதை சொல்ல மாட்டேங்கிறீங்க. இதை தான் எல்லாம் உருவாக்குறாங்க. உணர்வு வரும்போது நம்ம இதை விட்டு விலகுறோம், மனுஷனாக மாறுறோம், நல்ல எண்ணத்தோட மனிதர்கிட்ட பழகுறோம். நம்ம என்ன முடியுமோ நமக்கு என்ன என் இறைவன் எனக்கு கொடுத்தானோ அதை கொண்டு நம்பிக்கை கொண்டவர்கள்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா கவலையும் இல்லை பயமும் இல்லைன்னு அறிவிக்கிறோம். எப்படி வரும்? தெளிவு கிடைக்கும் போது வரும். தெளிவு கிடைச்சி தான் நம்பிக்கை கொண்டவர்கள். இல்லைன்னா மூட நம்பிக்கை மூட நம்பிக்கைன்னு சொல்கிறாங்க இல்லையா? என்ன அர்த்தம்? தெளிவில்லைன்னு அர்த்தம் இல்லையா? நீங்கள் நம்பிக்கை கொண்டால் ஒன்று நிகழுது. மூட நம்பிக்கைன்னு சொல்கிறவனுக்கு சில நல்லது நடந்துகிட்டு இருக்கு இல்லையா? நடக்குதா இல்லையா? ஆனால் நம்புறான் அவன். ஆனால் அவனுடைய நம்பிக்கையின் காரணமாக நடக்குதுங்கிறது அவனுக்கு தெரியல. இதுதான் பிரச்சனை. நீங்கள் நம்புனீங்கன்னா அது நடக்குது, உங்கள் நம்பிக்கைக்கு அந்த ஆற்றல் உண்டு. ஆனால் இறைவன் இப்போ சொல்கிறான், அதன் மீது தெளிவடையுங்கள், என்னிடம் திரும்புங்கள், எப்படின்னு கேளுங்க, நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன்றான். நான் நம்புவேன் அவ்வளோதான் என் நம்பிக்கை அப்படின்னு சொல்லி அங்கே நிறுத்திக்கிறோம் நம்ம. அதனால் அது மூட நம்பிக்கையாக மாறுது, படிப்படியாக அது தேயும், பலன் தராது. முதல்ல நீங்கள் சாட்சி பார்த்தீங்க, அப்புறம் சாட்சி பார்க்க மாட்டீங்க. மறைவானவற்றின் மீது என்னன்னு தெரியல நம்பிக்கை கொண்டீங்க, நல்லதுக்காக நம்பிக்கை கொண்டீங்க, நல்லது வேணும்னு நம்பிக்கை கொண்டீங்க, நடந்துச்சு. இப்போ இது எப்படிங்கிற கேள்விக்கு நீங்கள் வராட்டி அது மூட நம்பிக்கையாக மாறிடும். அதாவது உங்களுடைய நம்பிக்கை தேய்மானம் பெற ஆரம்பிச்சுடும், அது உங்களுக்கு உதவாது. உணர்ந்தவர்கள் அதுலேருந்து தெளிவடைஞ்சு வருவாங்க, இது இல்லைன்னு கடந்து வருவாங்க, இல்லைன்னா அங்கேயே நிற்பாங்க. எந்த ஒன்றாக இருந்தாலும், ஒரு மருத்துவமாக இருந்தால் கூட ஒரு சின்ன மாத்திரை சாப்பிட்றீங்க. முதல்ல முதல்ல இப்போ அப்படி கொடுக்குறாங்களான்னு தெரியல. நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது மாத்திரையை ஒரு சின்ன மாத்திரையை எடுத்து ரெண்டாக உடைச்சி அதை இன்னும் காலாக உடைச்சி அதை ஒரு பேப்பர் வச்சு நசுக்கி பொடியாக்கி கொஞ்சமாக அப்படி தான் கொடுப்பாங்க. அவ்வளோ சாப்பிட்டா போதும் அப்படி. இப்போ அது அப்படியே சாப்பிட ஆரம்பித்து பாதி சாப்பிட ஆரம்பித்து ஒன்று சாப்பிட ஆரம்பித்து ஒவ்வொரு வேளையும் இவ்வளோ இவ்வளோ சாப்பிட்ற அளவுக்கு ஆரம்பித்து அப்புறம் சரியாக மாட்டேங்குது. ஆனால் அது சாப்பிட்ட உடனே சரியாயிடுச்சு. ஏன் அவன் சரியாச்சு? அப்போ நல்ல மருந்து, இப்போ கெட்ட மருந்து அப்படியா? இல்லை. அப்போ என்ன நம்பிக்கை, இது சாப்பிட்டா சரியாக போகும்பா, சாமி சாமின்னு சொல்லி ஏமாந்துட்டு இருக்க, இதில் மாத்திரை சாப்பிடு, இதில் விஞ்ஞானம் வளர்ந்துருச்சு, இதை சாப்பிட்டா சரியாக போகும்னு சொன்னாங்க, நான் நம்பினேன். அப்போ நம்பிக்கைக்கு சரியாச்சு, அதுக்கப்புறம் சரியாக மாட்டேங்குது அப்படின்றதுக்கு அந்த மாத்திரை வளர்ந்துக்கிட்டே இருக்குது, அதிகரிச்சுங்கிற சாட்சி அது. இது மாதிரி தான் ஒவ்வொரு மருத்துவத்தையும் உங்களுக்கு சொல்லும்போது புதுசாக ஒரு மருத்துவம் வந்திருக்குப்பா, அது போனால் சரியாது. இப்போது ஆல்ரெடி நீங்கள் இருக்கக்கூடியதில் கேட்க மாட்டேங்குது. இப்போ நீங்கள் அதை முயற்சி பண்ணுங்க, ஒவ்வொன்றா முயற்சி பண்ணிகிட்டே இருக்கிறீங்க. ஒவ்வொன்றையும் நீங்கள் போகும்போது நம்பிக்கை உங்களுக்கு வரும். என்ன நம்பி நீங்கள் போகிறீங்க, மருந்து செய்யலை, நம்பி நீங்கள் போகிறீங்க. அதுக்கப்புறம் அங்கே வேலை செய்யாது, அதுக்கப்புறம் பிரச்சனை வரும், நீங்களே விலகிறீங்க, நம்பிக்கை குறைய ஆரம்பிச்சு உங்களுக்கு. நம்பிக்கையை முதலில் உங்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்துகின்றான், பிறகு உங்களை கேள்விகள் கேட்குமாறு அறிவிக்கின்றான். நம்ம அவை இதே நம்பி அப்படி நம்புறேன். நீங்கள் மனுஷன் நம்புறீங்க, இல்லை எதோ ஒன்று நம்புறீங்க. ஆனால் எதை நம்பணும்? உங்களுக்கு கிடைச்ச தெளிவை நம்பணும். அந்த தெளிவு தான் உணர்வில் உங்களோட இறைவன் உங்களுக்கு அறிவிப்பது. அப்போ நீங்கள் இறைவனை நம்பினால் மட்டும்தான் நம்பிக்கை, நன்மையை நம்பினால் மட்டும்தான் நம்பிக்கை. நன்மை என்பதை நீங்கள் உணர்ந்து கொண்டால்தான் நம்பிக்கை உயிர் பெறும். நம்பிக்கை, அதுக்கு பேர் தான் நம்பிக்கை. அந்த நம்பிக்கை கொண்டவர்களுக்கு கவலையும் இல்லை, பயம் இல்லை. நீங்கள் நான் வந்து கிறிஸ்டியனு, நான் நம்பிக்கொண்டவன், நான் முஸ்லீமு, நான் நம்பிக்கொண்டவன், நான் சைவன், நான் வைணவன், நான் புத்தன், புத்திஸ்ட் அப்படின்னு ஒன்று சொல்லிக்கிட்டு நான் நம்பிக்கொண்டவன்னு நினைக்கிறீங்க. அது கிடையாது, அது கிடையாது. நீங்கள் எந்த ஒரு பேரை சொல்லிக்கொண்டாலும் அது நம்பிக்கை கிடையாது. நம்பிக்கைன்னா அதில் நீங்கள் தெளிவடைந்தால்தான் நம்பிக்கை. அந்த நம்பிக்கை கொண்டவர்களுக்கு வேதம் அறிவிக்கிறது, அவர்களுக்கு கவலையும் இல்லை, பயம் இல்லை. ஆனால் நம்பிக்கை கொண்டவங்க எல்லாரும் பயப்படுறாங்களா இல்லையா? அவன் சர்ச்சுக்கு போனாலும் சரி, கோயிலுக்கு போனாலும் சரி, மசூதி போனாலும் சரி, எல்லாம் பயப்படுறாங்களா இல்லையா? இல்லையா? ஒரே ஒரு தடவை யாரும் கோயிலுக்கு போகல, சர்ச்சுக்கு போகல, மசூதிக்கு போகலன்னா கொரோனா வந்த நேரத்தில் அதையும் உடைச்சிருச்சார். ஏன் யாரும் போகல? அப்படித்தானே அறிவிக்கின்றான். நாம் எல்லாருமே அறிவியல்னு சொன்னால் கூட அங்கேயே நம்பிக்கொண்டு தான் மாத்திரை மருந்து தான் நான் சாப்பிட்டேன் சின்ன வயசில் எனக்கு, இல்லையா? இது சாப்பிட்டு சரியாக போயிடும், காய்ச்சலாம் சரியாக போயிடும், சும்மா கஷாயம் குடிச்சிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொன்னதை கேட்டுட்டு சாப்பிட்டேன், சரியாக தான் ஆச்சு. ஆனால் மறுபடியும் மறுபடியும் வந்தது, மறுபடியும் மறுபடியும் அளவு கூட்டிகிட்டே போகுது.
இல்லையா? எல்லாருக்கும் தானே அது, எனக்கு மட்டுமா? இல்லை இல்லை, எல்லாருக்கும் தானே அப்படி நடந்தது. அப்போ இங்கே என்ன நடக்குது? சிந்திக்கும் போது இறைவன் வேதத்தின் பக்கம் திரும்பும்போது இறைவன் சிந்திக்க அறிவிக்கின்றான், ஒவ்வொன்றையும் அறிவிக்கின்றான், சிந்தித்து செயல்படுங்கன்னு. அப்போ அந்த கேள்வி நடந்த நிகழ்வுகளை நினச்சி பார்க்கும்போது என்ன நடந்திருக்கு, என்ன நடந்துகிட்டு இருக்கு, இப்போ என்ன நடந்துட்டு இருக்குன்னு பார்க்கும்போது என்னுடைய நம்பிக்கை தான் அங்கே சரி பண்ணியிருக்கிறே தவிர அலோபதி சரி பண்ணியது, அக்குபஞ்சர் சரி பண்ணியது, ஹோமியோபதி சரி பண்ணியது, நேச்சுரோபதி சரி பண்ணியது, கை வைத்தியம் எதுவுமே கிடையாது. நீங்கள் நம்புனீங்க, உங்கள் பாட்டியை நம்புனீங்க, பாட்டி வைத்தியம் நீங்கள் அதை அப்புறம் ஒரு பாட்டி வைத்தியம் கேட்க மாட்டேங்கன்னு சொல்கிறீங்க. பாட்டியை கொடுத்தாங்களே, இது என்ன செய்யுது, ஏது செய்யுது, இதன் அடிப்படையில் என் வாழ்க்கைக்குரியது நான் கேள்வி கேட்கணுமா வேண்டாமா? ஆனால் என்னதான் கேள்வி கேட்கக்கூடாதுன்னு சின்ன வயசுலேருந்து சொல்லி கொடுத்துருக்காங்களே. அப்பா சொன்னதை கேளு, அம்மா சொன்னதை கேளு, வாத்தியார் சொன்னதை கேளு, இல்லையா? வேதம் தான் என்னை சிந்திக்க சொல்லியது. என் இறைவன் சிந்தனைன்றது என் இறைவனை நான் கேள்வி கேட்பதும் என் இறைவன் எனக்கு அறிவிப்பதும் தான் சிந்தனை. ஒவ்வொருத்தருக்கும் என்ன எனக்கு அறிவிக்குது, எனக்கான நன்மை அது அறிவிக்குது, எது நல்லதுங்கிறத அறிவிக்குது, எது கெட்டதுங்கிறத அறிவிக்குது. அந்த நல்லதை நான் ஏற்றுக்கிறேன், கெட்டதை நான் விடுறேன். இதற்குரிய பலன், இதற்குத்தான் பலன். நல்லதை ஏற்றுக்கொள்ளுங்கள், கெட்டதை விட்டுவிடுங்கள். இதற்கு பலன் தருகின்றான் நம்முடைய இறைவன். அந்த பலன் வருவதை நான் இறைவன் என்று கூறுகின்றேன். நான் பார்த்ததில்லை, யாருமே பார்த்ததில்லை, இல்லையா? ஸோ உங்களுக்கு கூட சண்டை வேணாம்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்கிறதை நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறேன், அவ்வளோதான் தவிர நீங்கள் சொன்னதை ஏற்றுக்கிட்டேன்னு அர்த்தம் கிடையாது. இப்போ இவர் தான் நம்ம கடவுள்னு சொல்கிறீங்க, எங்கள் அப்பா சொல்கிறாரு, சரிப்பா ஏற்றுக்கிறேன், இல்லை சண்டை போடணும் அவர் கூட, அவர் தான் எனக்கு சோறு போடுறாரு, அவர் தான் எனக்கு துணி வாங்கி கொடுக்குறாரு, அவர் தான் வீட்டில் இருக்க விடுறாரு, கேட்கறத வாங்கி கொடுக்குறாரு, சண்டை போட முடியாது ஒரு காலம் வரைக்கும், இல்லையா? அதுக்கப்புறம் அதுக்கடையில் எனக்கு வேறு வேறு மாறிட்டே வருது, நான் அதை ஏற்றுக்கிட்டே வரேன். ஒரு சமாதானத்திற்காகத்தான். தெளிவு வரும்போது இது எதுவுமே இல்லை. எதை கொண்டு சாட்சியம்? ஒவ்வொருவருக்கும் அவருடைய வாழ்க்கையில் நடந்த சாட்சியத்தை கொண்டு இது இல்லை, இது இல்லை, இது இல்லை, இது இல்லை. இப்போ வேதத்தை படிக்கும் பொழுது இது வேதம் தானாங்கிற அந்த சிந்தனையை கொண்டு நம்ம படிக்கிறது வேதம் தானா அப்படிங்கிறத அதுவும் சிந்தனையை கொண்டு தான் நம்ம சரிபார்க்க வேண்டியிருக்கு. நம்முடைய அது இது எல்லாத்துக்குமே வழிகாட்டுறது உணர்வு தான், இறை மொழி. அதனால் மொழிகளை கொண்டு சண்டை போட வேண்டியதில்லை. இது பழைய காலத்து மொழி இருந்துட்டு போட்டும், இப்போ இன்னைக்கு வந்த மொழி இருந்துட்டு போட்டும், எனக்கு உணர்வுக்கு வழிகாட்டுகிறதா, அதான் நல்லதை எடுத்து சொல்லுகிறதா, எனக்குள் பகையை நீக்குகிறதா, இதுதான் நம்ம பார்க்கணுமே தவிர மொழிகளை கொண்டு எது உயர்வு தாழ்வு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, பெரியது சிறிது பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. எந்த ஒன்றை கொண்டும் எனக்கு ஒன்று தெரியுதுன்னா அதை கொண்டு ஒரு மனிதனோடு என்னால் சமாதானமாக இருக்க முடியுதா, நல் இணக்கத்தோடு இருக்க முடியுதா, இதை தான் நான் பார்க்கணுமே தவிர உன்னை விட நான் பெரிய ஆளுன்னு சொல்றதுக்கு இருக்கா, இல்லை அவர் என்னை விட பெரிய ஆளுன்னு சொல்லி பகையை உருவாக்கக்கூடியது, உயர்வு தாழ்வை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கான்னு நான் எனக்கு பார்க்க வேண்டியிருக்கு. மனிதன் மனிதனாக, மிருகங்கள் சண்டை போடும் இல்லையா, ஒன்று எடுத்துக்கிட்டால் சண்டை போடும். அதே இது நானும் பண்ணா மிருகங்கள் சண்டை போடும், சண்டை போடும். அப்போ எனக்கும் அதுக்கு என்ன வித்தியாசம்?
சமாதானத்தை பேணுவது, அதற்கு வழிகாட்டுவதுதான் வேதம். நான் அமைதியும் நல்லிணக்கத்தோடும் வாழ வேண்டும், அதற்கு வழிகாட்டத்தான் வேதம். எந்த உயிரினங்களுக்கும் அல்ல, அதோட காரியத்தை செய்துக்கிட்டே இருக்கும். ரெண்டுக்கு இடையில என்னன்னு புரியுதா? சமாதானத்திற்கும் கவலைக்கும் இடையே இல்லையா? அமைதியோடு இருத்தல் தான். மனசு அமைதியோடு நம்ம இருக்கணும் அப்படின்னா நல்லெண்ணத்தோடு இருந்தால் மட்டும்தான். இதோடைய அதிகரிப்பு தான் நோயும் வறுமையும். அந்த அமைதி கெட்டுக்கிட்டு இருக்குது. நீங்கள் அமைதியாக இருக்கணுங்கிறது கவலையில் கூட இருக்கலாம், அது இல்லை அமைதி. இப்போ விளங்கிக்கங்க, அமைதி என்ன? நீங்கள் இயங்கிக்கிட்டு இருப்பீங்க, அவர் ரொம்ப கவலையாக இருக்கார், அவர் ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ணாத, பேசாமல் இருக்கட்டும். இது நீங்கள் அமைதியாக இல்லை, அதுக்கு பேர் அமைதி இல்லை. அமைதியில் நீங்கள் வேலை செஞ்சிட்ருப்பீங்க, உங்கள் வாழ்க்கைக்கான ஆதரவு செஞ்சிட்ருப்பீங்க, யாருடையும் பகையில் இருக்க மாட்டீங்க. வயசானவங்களாக இருப்பாங்க, ஆனாலும் அவங்க வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, செஞ்சுட்டே இருப்பாங்க. மனசு அமைதியாக இருக்காங்க. என் புள்ள போயிடுச்சு, பேர புள்ள போயிடுச்சு, அண்ணன் இல்லை, அப்பா இல்லை, எந்த கவலையும் எந்த குறையும் சொல்லவே மாட்டாங்க. அவங்க வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. மனசு அமைதியாக இருக்கணும். மனசு அமைதியாக இருக்கணும். இல்லைன்னா புலம்பிக்கிட்டே இருப்பீங்க, புலம்பிக்கிட்டே இருப்பீங்க. மனசு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்குன்னு அர்த்தம். எந்த வேலையும் செய்ய மாட்டேங்கன்னு அர்த்தம். கேட்டால் ஏதாவது காரணம் வச்சுருப்பேன், என் பிள்ளை போயிடுச்சு, நஷ்டமாக போயிடுச்சு, இனி யாரும் பார்த்துக்கல, இப்படி ஏதாவது ஒரு காரணம் வச்சுருப்பீங்க. மனசு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்குன்னு அர்த்தம். மனசு அமைதியாக இருந்தால் நீங்கள் வேலை செய்து கொண்டு இருப்பீர்கள், நல்லது செஞ்சிட்ருப்பீங்க. அந்த வேலை செய்வதன் காரணமாக மனசு அமைதியாக இருக்கும், யார் மேலும் குறையும் இல்லை. பாடம் சாட்சியாக இருக்கிறீங்க, நீங்கள் வேதத்திற்கு சாட்சியாக இருக்கிறீங்க.